Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆகுது இல்லை இந்த திவானியில் உட்காந்து வீடியோ பண்ணி. சரி, இன்றைக்கி வீடியோ பண்ணலாம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்கலான்னா, வீட்டு பணிப்பெண் வந்து ஸ்ரீலங்கா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு லக்கேஜ் போடும்போது ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா இருந்தால் ஃப்ளைட்டில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க நம்ம ஊர் காசுக்கு அப்படின்ற அந்த டீட்டெயிலும் பார்க்கலாம். இது எப்படி எனக்கு தெரியும்னா, நேற்று வீட்டு பணிப்பெண் ஏர்போர்ட்டில் விடும்போது ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் அங்கே மதுரைக்கார அண்ணன் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் கூட கொஞ்சம் பேசின்னு இருந்தேன். அவர் கொஞ்சம் சொன்ன டீட்டெயிலை சரி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவுக்கு லக்கேஜ் எடுத்துன்னு போகும்போது இண்டிகோவில் வந்து முப்பது கிலோ தருவாங்க. மற்ற ஏர்லைன்ஸில் வந்து முப்பத்தஞ்சு கிலோ தராங்க. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் முப்பத்தஞ்சு கிலோ தராங்க போல் தெரியுது. அப்புறம் ஹேண்ட் லக்கேஜ் ஏழு கிலோ ஏழு கிலோ தான் தருவாங்க. அந்த அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு வந்து இண்டிகோவில் தான் போட்டிருக்காரு. இண்டிகோவில் வந்து முப்பது கிலோ. அதுக்கப்புறம் வந்து மாற்றிருக்காரு, ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் போடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஸ்ரீலங்காவில் அவர் கொஞ்சம் காசு ஓனர்கிட்ட கொடுத்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் போட்டதுக்கு முப்பத்தஞ்சு கிலோ வந்திருக்கு. லக்கேஜ் வந்து முப்பத்தஞ்சு கிலோ, அப்புறம் ஹேண்ட் லக்கேஜ் வந்து ஏழு கிலோ. அதையும் மீறி அந்த அண்ணன் ஒரு மூணு கிலோ எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்துட்டார். எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்து கேட்ட அப்புறம் இதுமாரி மூணு கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு அங்கே கவுண்டரில் இருக்கிறவர் சொல்லி, மூணு கிலோ சார் சாக்லேட் தான் சார் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பேசினார். இல்லை இல்லை நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன வரைக்கும் சரி எவ்வளோ பே பண்ணணுன்னா ஒரு கிலோவுக்கு வந்து நாலு தினார் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறுரூபா நாலு தினார்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறுரூபா ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா இருந்தால். மொத்தம் மூணு கிலோ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அப்போ பன்னெண்டு தினார் கேட்டார். பன்னெண்டு தினாருக்குன்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா மூணு கிலோவுக்கு மூணு கிலோவுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுபா. அப்புறம் பேசி இதுமாதிரி சாக்லேட் தான் சார் இருக்குன்னு சொன்னோன்னே சரி ரெண்டு தினார் கம்மி பண்ணின்னு பத்து தினார் கொடுங்கன்னு கேட்டார். பத்து தினார்னா நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா வரும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா பத்து தினார்னா இவ்வளோ தான் வரும். அதுக்கப்புறம் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அண்ணன் போயிட்டார். அந்த அண்ணனுக்கு வேறு இன்னும் சில தகவல் வேறு தெரியல. என்ன தகவல்னால், இப்போ லக்கேஜ் இங்கே போட்டார். லக்கேஜ் போட்டு இது எப்படி டேரெக்டாக மதுரைக்கு எப்படி வரும், அங்கே வந்துருமா, நான் ஸ்ரீலங்காவில் மாற்றணுமா அப்படி இப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நீ ஸ்ரீலங்காலாம் நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைண்ணா. நீங்கள் வந்து அந்த டிக்கெ இது லக்கேஜ் அனுப்பிட்டு அதுக்கு சின்னதாக ஒரு அந்த லக்கேஜில் ஓட்டுற ஸ்டிக்கரோட நம்பர் உங்களுக்கு தருவாங்க, இது பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் மதுரையில் இறங்குன பிறகு மது மதுரையில் அந்த பேக்கேஜ் வர இடத்துல போய் அதை கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. சரி இப்போ எல்லாம் வரும்போது வந்து டேரெக்ட் ஃப்ளைட்டாக வந்துட்டேன் நான், எனக்கு போகும்போது சரியாக தெரில அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா அந்த சீட்டை மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சரி அவரும் சரி சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரும் போயிட்டார். அவருக்கு நல்லபடியாக பேசிட்டு போயிட்டார் அவர். நீங்கள் வந்து டிக்கெட்டு போடும் போதே நாங்கள் அதிகமாக லக்கேஜ் எடுத்துன்னு போகணும் நீங்கள் நினச்சிங்கன்னா, அது இந்தியாவிலேருந்து இங்கே வரதா இருந்தாலும் சரி, இல்லை இங்கேருந்து நம்ம இந்தியாவுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, டிக்கெட்டு போடும் போதே நான் இவ்வளோ கிலோ போடுவேன் அப்படின்ட்டு நீங்கள் டிக்கெட்டு பே பண்ணும் போதே, டிக்கெட்டு புக் பண்ணும் போதே கொஞ்சம் அதிகம் காசு கொடுத்து பே பண்ணி இத்தனை கிலோ எடுத்துன்னு போவோம் அப்படின்ட்டு. ஏன்னா ஏர்போர்ட்டில் வந்தால் ஒரு கிலோவுக்கு ரொம்ப அதிகமாக காசு வாங்குவாங்க, கடைசி டைமாக இருக்குது. நீங்கள் முன்னாடியே டிக் ப டிக்கெட் புக் பண்ணும் போதே உங்கள் ஓனர்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து ஐம்பது கிலோ எடுத்துன்னு போகலான்னு இருக்கேன், நான் வந்து நாற்பது கிலோ எடுத்துன்னு போகலான்னு இருக்கேன், நீங்கள் டிக்கெட்டு போடும் போதே எனக்கு நாற்பது கிலோ லக்கேஜாக போடுங்க, எனக்கு ஐம்பது கிலோ லக்கேஜாக போடுங்கன்னா அவங்க போடுவாங்க. அதேமாரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ எங்கள் வீட்டு பணிப்பெண் வந்து அக்காமா ஐடி வேறு முடிஞ்சிருச்சு. அங்கே என்ன கேட்பாங்கன்னா சிவில் ஐடி, அப்புறம் பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு, இது மூணு கேட்பாங்க. சிவில் ஐடி செக் பண்ண பிறகு சிவில் ஐடி, பாஸ்போர்ட் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்குது. எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிட்டு இருக்குது, ஏழாவது மாதமே முடிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னோடனே அதுக்கப்புறம் நான் பேசினேன் அந்தகிட்ட, இதுமாரி ஏழாவது ஏழாவது மாதமே முடிஞ்சிருச்சு, போய் அப்ளை பண்ணதுக்கு பாஸ்போர்ட்டு டேட்டு முடிஞ்சிருச்சுன்னாங்க. அதால் புது பாஸ்போர்ட் வர வச்சு எமர்ஜென்சி விசா ஆர்டிகல் பதினாலு விசா அது இருக்குது, அந்த பேப்பர் இது இது வந்து இன்னும் ரெண்டு நாள் வரைக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்குது. எக்ஸ்பைரி டேட் ஆகிறதுக்கு இருபத்தி ஆறாந்தேதி வரைக்கும் அதுக்கு டேட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த விசாவை காட்டினேன். அதுக்கப்புறம் நான் ஒரு டைம் மெடிக்கல் இட்டுன்னு போனேன் இல்லையா, அதை காட்டினேன். இப்படி இருந்தோம். அப்புறம் பழைய பாஸ்போர்ட் வாங்கி செக் பண்ணாங்க. பழைய பாஸ்போர்ட்டில் இருக்கிற டீட்டெயில் புது பாஸ்போர்ட்டில் இருக்குதா, அந்த புது பாஸ்போர்ட்டில் இருக்கிற டீட்டெயில் வந்து அந்த ஆர்டிகல் பதினாலு அப்படின்னு சொன்னேன் இல்லையா ஒரு விசா, இந்த விசாவில் இருக்குதா கரெக்டாக, எல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த விசாவை செக் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க வந்து மூணு மூணு பேக் எடுத்துன்னு போனாங்க. இருந்தாலும் இவங்களை எதுவுமே கேட்கல. ஏன்னா இவங்க ஸ்ரீலங்கா, அது ஏர்லைன்ஸு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸாக இருக்கவே அப்படியே லக்கேஜ் மட்டும் மூணு லக்கேஜ் போட்டு அனுப்பிட்டாங்க. இதுக்கு ஹேண்ட் லக்கேஜ் எடுத்துன்னு போகல, அவங்க மூணுமே வந்து லக்கேஜில் தான் போட்டாங்க. சரிடா அந்த ஏழு கிலோ கை லக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜில் இல்லை, அந்த லக்கேஜ் வந்து இந்த பேக்கேஜில் இது இதில் சேர்ந்துட்டு இருக்கும். அப்புறம் மொத்தமாக பார்த்தா முப்பத்தி ஏழு கிலோ தானே, இதெல்லாம் அதிகமாக எடுத்துன்னு போயிட்டாங்க அப்படின்னு உங்கள் மனசில் தோணும். ஆனால் அப்படி கிடையாது. அந்த ஏழு கிலோ அதில் சேர்த்தும் முப்பத்தி ஏழு வரல, முப்பத்தி ஏழு கிலோ வரல. லைக் மொத்த லக்கேஜும் ரொம்ப அதிகமாக வந்துச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஏழு கிலோ எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு. ஆனால் எதுவுமே கேட்கல. அது ரெண்டு லக்கேஜுக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. மூணாவது லக்கேஜுக்கு வந்து அவங்க பேனாவில் நோட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து அதை நோட் பண்ணி அது இது வச்சுக்கோங்க பத்திரமா, அங்கே போய் எடுத்துக்கன்ட்டு. அவங்க ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு ஹெல்ப் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம இந்தியாக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. மூணு கிலோவுக்கு காசு வாங்கிட்டு தான் அனுப்பி விட்டாருங்க ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ். நானே யாரும் வரல, நானே தான் போய் அங்கே இதுலேயும் பேசினேன், கவுண்டர்லேயும் பேசினேன். அந்த விசா டீட்டெயில் பற்றி நான் தான் சொன்னேன், அப்புறம் பாஸ்போர்ட் பற்றி நான் தான் சொன்னேன், பேசினேன். அவங்க நல்லபடியாக அனுப்பி விட்டேன். இப்போ புது பணி பண்ணி இப்போ தான் எட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுருக்கேன். போய் அந்த மக்தபாலேருந்து இப்போ தான் எட்டுன்னு வந்தோம். இது இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் டிக்கெட்டு புக் பண்ணுறதா இருந்தால் லக்கேஜ் எக்ஸ்ட்ரா போட்டு புக் பண்ணிக்கோங்க. ஏர்போர்ட்டுக்கு போனால் அதிகம் காசு போகும். நம்ம ஊர் காசு மதிப்புன்னு பார்த்தா ரொம்ப அதிகமாக போகுது. அது ஒன்று. அதேமாரி அக்காமா ஐடி வந்து எனக்கு வந்து எக்ஸ்பைரி ஆச்சு அப்படின்னா பயப்பட வேணாம். அதுக்கு ஆர்டிகல் பதினாலு அந்த விசா அப்ளை பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் வார இது இருக்கும், எக்ஸ்பைரி டேட் இருக்கும். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஊருக்கு போகலாம். இது ரெண்டு தகவல் தான் சொல்லணும்னு நினச்சேன். தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.